ஹலோ மக்களே, welcome to Comfycook comfylifestyle. இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணி எங்கே போயிருக்கோம்னா கொடிவேரி டேம் தான் போயிட்டுருக்கோம். அந்த டீட்டெயில்டு வீடியோ தான் நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது, சத்தியமங்கலம் போகிற வழியில். இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் வந்து ஃபைவ் ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆச்சு எக்ஸாக்டாக எங்களுக்கு. ஃபைனலி நாங்கள் கொடிவேரி அணையை வந்து ரீச் பண்ணிட்டோம். உள்ளே என்ட்ராகும் போதே நிறைய ஸ்டால் இருந்துச்சு. குட்டி குட்டி கருவாடு விற்றாங்க. நமக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் இந்த மாங்காய், நெல்லிக்காய், இந்த மாதிரி எல்லாமே இருந்ததுங்க. உள்ளே நாங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே டிக்கெட் எடுத்து உள்ளே போய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நல்லா லெமன் சோடா, சமோசா இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டு வயிறெலாம் நல்லா ஃபில் பண்ணிட்டு தான் நாங்கள் குளிக்கிறதுக்கே உள்ளே போனோம். நாங்கள் போன அன்னைக்கு வந்து கூட்டம் ஓரளவு இருந்ததுங்க, ரொம்பயும் கூட்டம் கிடையாது. நாங்கள் இத்தனைக்கும் வீக்கெண்டில் தான் போனோம். பட் எங்கள் லக்கா என்னன்னு தெரியல, அந்தளவு க்ரௌட் கிடையாது அன்னைக்கு, ஓரளவு தான் இருந்தது.
நம்மளோட
நாங்கள் வந்து இன்றைக்கி ரொம்ப பயங்கர க்ரௌடாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் யோசிச்சு போயிருந்தோம். பட் அந்தளவு அன்னைக்கு இல்லை. ஸோ எல்லாருமே நல்லா குளித்தோம். பசங்களும் சூப்பராக குளித்தாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வேறு லெவலில் என்ஜாய் பண்ணி குளித்தார்.
இவனை பிடிங்கம்மா.
சரி நம்ம சும்மா வீடியோவாக எடுத்துகிட்ருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் ஒரு ஸ்லோ மோஷன் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அந்த தண்ணி சவுண்டுக்கும் அதுக்கும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியோடு சூப்பராக அன்றைக்கி என்ஜாய் பண்ணோம். நல்லா குளித்து முடிச்சுட்டு நம்ம குளித்ததுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே ஃபுல்லாகவே மீன் கடை தாங்க. ஃபுல்லாக மீன் வறுத்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மீன் சாப்பாடு, இந்த மாதிரி இந்த அக்கா கிட்ட இந்த மீன்லாம் என்ன ரேட்டுன்னு கேட்டோம். சரி ஒரே ஒரு மீன் மட்டும் வாங்கி ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சாப்பிட்றதுனால முள் இல்லாமல் ஏதாவது மீன் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அப்புறம் அவங்க கெளுத்தி இந்த மீனில் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இந்த மீன் வந்து எங்களுக்கு காஸ்ட் வந்து டூ மச் அப்படின்னு தான் தோணுச்சு.
முள் இல்லாம இருக்காக்கா பசங்க சாப்பிட.
இங்கே மீன் சாப்பாடு ஆல்சோ இருக்குது. அங்கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடாக அவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கங்க அந்த மீன் சாப்பாடு. அவ்வளோ கூட்டம் இருக்குது. அது சாப்பிட நல்லா சுட சுட சாதம் வச்சு அதுக்கு மீன் குழம்பு ஊற்றி கொடுக்குறாங்க. அந்த மீன் குழம்புல ரெண்டு பீஸ் போட்டு கொடுக்குறாங்க. அவ்வளோ கூட்டம் உட்காந்துருக்கு அதுக்கு சாப்பிட.
கவின், மீன் வேணுமா? மீன் சாப்பிட போறியா? Varun Madhav, do you like fish? Super. Noah? சரி வா, அப்ப போலாம் வா. ஆ, போலாம் போலாம்.
ஃபைனலாக நாங்கள் சொன்ன மீனை வந்து அந்த அக்கா பொரிக்கிறதுக்கு எண்ணெயில் போட்டாச்சு. பொரிச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க. நான் சொன்னேன்ல, இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பேர் உட்காந்து இவங்க எல்லாருமே அந்த மீன் சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க. சாப்பாடு அன்லிமிட்டட் தான் நினைக்கிறேன். ஒரு தட்டு நிறையா வெள்ளை சாதம் போட்டு அதில் மீன் ஊற்றி ரெண்டு மீன் பீஸ் போட்டு கொடுக்குறாங்க.
சாப்பாடு குழம்புனா எவ்வளோக்கா? கவி.
அது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபைனலாக எங்களுக்கு மீன் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. நாங்களும் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு பிடிச்ச மாங்காய், பைனாப்பிள், இந்த இலந்த இலந்த வடை என்னமோ சொல்லுவாங்க, இது எல்லாமே சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஃபைனலாக வெளியே வரும்போது இந்த அத்திப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து யானைக்காது அத்திப்பழம்னு சொல்கிறாங்க.
ஒரு நாலு நாள் வச்சு சாப்பிட்ற மாதிரி.
ரொம்ப ஹெல்தி நாங்கள் உடம்புக்கு. சரி, இதில் ஒரு அரை கிலோ வாங்கி சாப்பிட்டு பார்ப்போமே, இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
சரி
சரின்ட்டு அதையும் வாங்கிட்டு சூப்பராக நாங்கள் கிளம்பிட்டோம்.
சரி ஓகே.
நீங்களும் ஃபேமிலியோட ஒரு ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொடிவேரி போங்க. ஆனால் வீக்கெண்டில் போயிடாதீங்க, பயங்கர கூட்டமாக இருக்கும். லக்கிலி நாங்கள் அன்றைக்கி வந்து தப்பிச்சிட்டோம், எங்களுக்கு அந்தளவு கூட்டம் இல்லை.
எம்டி ஸ்டொமக்ல சாப்பிடணுங்களா?
பட் எல்லா டைமுமே ரொம்ப கூட்டமாக இருக்கும்னு தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். பட் என்ட்ர என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஃபைவ் ருபீஸ்னால் ஒர்த்து தாங்க.
சரி ஓகே.
ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட அன்றைக்கி டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
அதை கட் பண்ணதை காட்டுங்க.
வீட்லேயே இருக்கிறதுக்கு ஒன் டே இப்படி வெளியே போய் என்ஜாய் பண்ணிட்டு வர்றது நல்லாவே இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி ஓகே. ஓகேக்கா.